வணக்கம் உறவுகளை, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முதலை பூங்காவை பற்றி தான் பார்க்க போகிறோம். முதலை பூங்காவா அப்படின்னு சொன்னால் முதலைக்கு ஒரு பூங்கா இருக்கா அப்படின்னு சொல்லி யோசிக்க தோணும். ஆமாங்க, அதை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கி இந்த கிறிஸ்டியில் வந்து உங்கள் கூட சுவாரஸ்யமாக பேச போகிறோம். அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து முதலைகள் பூமியில் உள்ள மிகவும் ஒரு கண்கவர் இனங்களில் வந்து ஒன்றாகவும் காணப்படுகிறது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு தான் சென்னைக்கு அருகில் வந்து முதலை பூங்கா நிறுவப்பட்டதாம். இந்த பூங்கா வந்து கெர்பெட்டாலஜி ஆராய்ச்சி நிலையம் மற்றும் பார்த்தீங்கன்னா ஊர்வன உயிரியல் பூங்காவாகவும் உள்ளது. சென்னைக்கு வந்து தெற்கே நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள இந்த பூங்கா வந்து அழிந்து வரக்கூடிய மூன்று வகை முதலைகளை வந்து பாதுகாக்கும் பணியுடன் தான் செயல்பாடுகளை வந்து தொடங்கப்பட்டதுன்னு சொல்லப்படுகிறது. உப்பு நீர் முதலை, குவளை முதலை மற்றும் வந்து கரியல் இந்த இனங்கள் தான் அந்த நேரத்தில் வந்து அழியும் நிலையில இருந்ததாகவும் மற்றது முதலை பூங்காவின் பணி அவற்றின் உயிர் வாழ்வதற்கு ஒரு முக்கியமானதுன்னு சொல்லப்படுகிறது. எட்டு தசம் அஞ்சு ஏக்கர் நிலப்பரப்புடன் வந்து முதலை பூங்கா வந்து இந்தியாவின் மிகப்பெரிய முதலை சரணாலயமாகவும் காணப்படுகிறது. மேலும் வந்து இது உலகின் மிகப்பெரிய முதலைகள் மற்றது பார்த்தீங்கன்னா முதலைகளின் வகைகளில் வந்து ஒன்றாகவும் காணப்படுகிறதாம். இந்த மையத்தில் பார்த்தீங்கன்னா இன்று வரை வந்து ஐயாயிரம் முதலைகள் வந்து காணப்படுகிறதாம். முதலைகளை வந்து வளர்த்த பெருமையை பெற்றுள்ளதுன்னு சொல்லக்கூடிய மாதிரி இருக்கிறது. தற்போதுள்ள இருபத்தி மூன்று வகையான முதலைகள் மற்றது பார்த்தீங்கன்னா பதினாலு பூங்காவிலையும் வந்து காணப்படுகிறதாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு வகையான ஆமைகளும் மற்றது ஆமைகள், கிங் கோப்ரா போன்ற ஐந்து வகையான பாம்புகள் மற்றும் பல வகையான பல்லிகள் ஆகியவையும் வந்து இந்த பூங்காவில் காணப்படுகிறதாம். இவை தவிர முதலை பூங்காவில் வந்து அறுபதற்கும் மேற்பட்ட பறவை இனங்களும் வந்து அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறதாம். இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்கன்னா முதலை பூங்காவை பற்றி பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.